ತುಂಬಿಸಿದಂತ ಜನರಿಗೆ ಸಹಾಯ ಮಾಡಲಿಲ್ಲ.
பரிசுத்தவான்களும் உனக்கு உதவி செய்யல.
ಪರಿಶುದ್ಧರು ನಿನಗೆ ಸಹಾಯ ಮಾಡಲಿಲ್ಲ.
இதுவரை உன்னை நானே நடத்தினேன்.
ಇದುವರೆಗೂ ನಿನ್ನ ನಡೆಸಿದೆ.
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத புறஜாதி ஜனங்களுக்குள்ளே உன்னை அனுப்புவேன்.
ಬಲಗೈಗೂ ಎಡಗೈಗೂ ವ್ಯತ್ಯಾಸ ತಿಳಿಯದವರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ನಾನು ಕಲಿಸಿದೆ.
உன்னை ஆடுகளுக்கு மத்தியில் அல்ல, ஓநாய்களுக்கு மத்தியில் அனுப்புவேன்.
ನಿನ್ನ ಅನೇಕರ ಜನರ ಮಧ್ಯದಲ್ಲಿ,
ஆடுகளுக்கு மத்தியில் அல்ல, ஓநாய்களுக்கு மத்தியில் அனுப்புவேன்.
ಕುರಿಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ, ತೋಳಗಳ ಮಧ್ಯದಲ್ಲಿ
ஒன்று உன்னை மீறி போடாது.
ಯಾರು ನಿನ್ನ ಸೀಳಿಸ್ಲಿಕ್ಕಾಗಲ್ಲ.
இந்த தேசத்தில் தங்களை உயர்வாய் எண்ணுகிற ஜனங்களை உன் அண்டையில கொண்டு வருவேன்.
ಈ ದೇಶದಲ್ಲಿ ಉನ್ನತವಾಗಿರುವಂತವರನ್ನ ನೀವು ಕೆಳಗೆ ತರುತ್ತೆ.
புறஜாதிகளால் உனக்கு சகாயம் உண்டாகும்.
ಅನ್ಯರ ಮಧ್ಯದಲ್ಲಿ ಸಹಾಯ ಉಂಟಾಗುತ್ತೆ.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னும் இரண்டு சபைகளை நீ உருவாக்குவாய்.
ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದರಲ್ಲಿ ಇನ್ನು ಎರಡು ಸಭೆ ಬರುತ್ತೆ.
இன்னும் இரண்டு சபைகளை நீ உருவாக்குவாய்.
ಇನ್ನು ಎರಡು ಸಭೆಯನ್ನು ಸ್ಥಾಪಿಸ್ತೀರ.
நான் உன்னோடு கூட இருந்து கட்டி எழுப்புவேன்.
ನಾನು ನಿನ್ನೊಟ್ಟಿಗೆ ಇದು ಸ್ಥಾಪಿಸ್ತೇನೆ.
உன்னை விட்டு தூரமாய் போனவர்கள் திரும்பவும் உன் நிலைக்குள்ளே வருவார்.
ನಿನ್ನನ್ನ ಬಿಟ್ಟು ದೂರ ಹೋದವರು ನಿನ್ನ ಬಳಿ ಬರ್ತಾರೆ.
அவர்களை கொண்டு சபையை கட்டுவேன்.
ಅವರ ಮುಖಾಂತರ ಸಭೆ ಕಟ್ತೇನೆ.
கிராமங்களுக்கு மட்டுமல்ல, பட்டணங்களுக்கும் உன்னை போதகனாய் வைத்திருக்கிறேன்.
ಗ್ರಾಮಗಳಿಗೆ ಮಾತ್ರವಲ್ಲ, ಅನೇಕ ಪಟ್ಟಣಗಳಲ್ಲಿ ಬೋಧಕನಾಗಿಸ್ತೇನೆ.
என் வேதத்தின் மகத்துவங்களை உனக்குள்ளே கட்டளையிடுவேன்.
ನನ್ನ ವಾಕ್ಯದ ಮಹತ್ವವನ್ನು ಕೊಡ್ತೀನಿ.
உன்னிலிருந்து வல்லமை புறப்படும், அநேகரை பற்றி பிடிக்கும்.
ನಿನ್ನ ಬಲವು ಹೊರಡುವಾಗ ಅನೇಕರನ್ನ ಹಿಡಿಯುತ್ತೆ.
வரும் நாட்கள் உனக்கு வாலிபரை தருவேன்.
ಬರುವಂತ ದಿನಗಳಲ್ಲಿ ಯವನಸ್ಥರು ಬರ್ತಾರೆ.
இப்பொழுது உன் ஊழியத்திலே கட்டி எழுப்ப உதவி செய்ய ஒரு வாலிபரும் இல்லாமல் இருக்கலாம்.
ಈಗ ನಿನಗೆ ಸಹಾಯ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಯಾವ ಯವನಸ್ಥರು ಇಲ್ಲ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உன் ஊழியம் உனக்கு மகிமையின் ஊழியமாயிருக்கும்.
ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದರಲ್ಲಿ ಮಹಿಮೆಯ ಸೇವೆ ಇದೆ.
முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும்.
ಮುಂದಿನ ದೇವರ ಮಹಿಮೆಗಿಂತ ಹಿಂದೆ ಬರುವಂತ ಸಭೆ ದೇವರ ಮಹಿಮೆ ಉನ್ನತ.
வடக்கிலிருந்து, கிழக்கிலிருந்து, மேற்கிலிருந்து ஒத்தாசை செய்ய மனுஷர்கள் உன் நிலைக்குள்ளே அனுப்பும்.
ಪೂರ್ವ, ಪಶ್ಚಿಮ, ದಕ್ಷಿಣ, ಉತ್ತರ ಎಲ್ಲದಿಂದ ಸಹಾಯ ಬರುತ್ತೆ.
இனி நீ வெட்கப்பட்டு போவதில்லை.
ನೀನು ನಾಚಿಕೆ ಪಡುವುದಿಲ್ಲ ಎನ್ನುವುದೇ.
நீ கண்ட சொப்பனங்களும் தரிசனங்களும் நிறைவேறும்.
ನೀನು ಕಂಡಂತ ದರ್ಶನ ಸ್ವಪ್ನ ಎಲ್ಲ ನೆರವೇರಿಸು.
உன் அர்ப்பணிப்பை நான் அறிந்திருக்கிறேன்.
ನಿನ್ನ ಒಂದು ಸಮರ್ಪಣೆ ಆಗ್ತಿದೆ.
உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும்.
ನಿನ್ನ ಬಲಹೀನತೆಯಲ್ಲಿ ಬಲವು ಉಂಟಾಗುತ್ತೆ.
உன்னாலே என் ராஜ்யம் கட்டப்படும்.
ನಿನ್ನಿಂದ ನನ್ನ ರಾಜ್ಯ ಸ್ಥಾಪಿತವಾಗುತ್ತೆ.
சொப்பனங்களினாலும் தரிசனங்களாலும் உன்னோடு கூட இடைப்படுவேன்.
ದರ್ಶನದಿಂದ ಪ್ರಕಟಣೆಯಿಂದ ನಿನಗೆ ಮಾತ್ರ.
நான் உன்னை மனுஷன் பார்க்கிற பிரகாரமாய் பார்ப்பதில்லை.
ಮನುಷ್ಯರು ನೋಡುವಾಗ ದೇವರು ನೋಡ್ತಿಲ್ಲ ನಿನ್ನ.
சொந்த உறவுகள் உன்னை பரிகசித்தார்கள்.
ನಿನ್ನ ಸ್ವಂತದವರು ನಿನ್ನ ನೋಡಿ ಹೀಯಾಳಿಸಿದ್ರು.
அவர்களுக்கு இரண்டும் பெண் பிள்ளைகள்.
ಅವರಿಗೆ ಇಬ್ಬರು ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು.
அவருடைய வாழ்க்கை, அவர் ராசி அப்படித்தான் என்று பேசினவர்கள் உண்டு.
ಆ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಹುಟ್ಟಿದ್ರಿಂದ ಅವರ ಜೀವಿತ ಹಂಗೆ ಇದೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
ஆனா நானும் உன்னோடு கூட இருந்து விசேஷித்த அபிஷேகத்தினால நிரப்புவேன்.
ಆದ್ರೆ ನಾನು ನಿನ್ನೊಟ್ಟಿಗಿದ್ದು ವಿಶೇಷವಾದ ಅಭಿಷೇಕದ ತುಂಬಿಸ್ತೀನಿ.
இனி நீ பலவீனப்படுவதில்லை.
ಇನ್ನು ಬಲಹೀನಾಗುವುದಿಲ್ಲ.
பிள்ளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுங்கப்பா.
ಈ ಮಗನ ಅಭಿಷೇಕಿಸು.
இவள் பின்னாட்களை கர்த்தரை துதித்து பாடி மகிமைப்படுத்துற ஒரு மகளாய் கர்த்தர் முன்னிறுத்து காய்ச்சோம்.
ಬರುವಂತ ದಿನದಲ್ಲಿ ಹಾಡಿ ಹರಸುವಂತ ಇಟ್ಟಿದ್ದಕ್ಕಾಗಿ ಸ್ತೋತ್ರ.
பிள்ளையை சிறு வயதிலேயே நிரப்புங்க.
ಈ ಮಗಳನ್ನ ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಲ್ಲಿ ತುಂಬಿಸು.
இந்த தீர்க்கதரிசன அபிஷேகம் பிள்ளைகள் உண்டாகிறதுக்காய்
ಪ್ರವಾದನೆಯ ಅಭಿಷೇಕ ಬೀಳಲಿ.
இந்த மகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க.
ಮಗನ ಆಶೀರ್ವಾದ ಮಾಡು.
இந்த பிள்ளைகள் எதிர்காலம் கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறோம்.
ಇವರ ಭವಿಷ್ಯವನ್ನು ನಡೆಸಿ.
திருச்சபையை ஊழியத்தை கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறோம்.
ಈ ಸಭೆಯನ್ನ ಸೇವೆಗೆಲ್ಲ ಕೊಡ್ತೀವಿ.
ஆசீர்வதியும்.
ಆಶೀರ್ವಾದ ಮಾಡಿ.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சபையில அற்புதங்கள் நடக்கட்டும், ஆச்சரியமான நடக்கட்டும்.
ಎರಡ್ ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದು ಈ ಸಭೆಯಲ್ಲಿ ಅದ್ಭುತ ನಡೀಲಿ, ಮಹತ್ಕಾರ ನಡೆಯಲಿ.
புதிய ஆத்துமாக்களை திரளாய் கொண்டு வாரும்.
ಹೊಸ ವಿಶ್ವಾಸಿಗಳನ್ನು ತೆಗೆದು
இரண்டு புதிய சபைகளை ஏற்படுத்தும்.
ಎರಡು ಹೊಸ ಸಭೆಯನ್ನು ಕಟ್ಟು, ನಿನ್ನ ನಾಮವನ್ನು ಸ್ಥಾಪಿಸು.
உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ತಂದೆಯಾದ ದೇವರ ನಾಮದಲ್ಲಿ ತಂದೆ.
ஆமென்.
ಆಮೆನ್.
ಹಲ್ಲೆಲೂಯಾ, ಹಲ್ಲೆಲೂಯಾ. ದೇವರ ವಾಕ್ಯವನ್ನು ನಾವು ಕೇಳಿದ್ವಿ, ಉನ್ನತವಾಗಿರುವಂಥ ವಾಕ್ಯ ನೋಡಿಕೊಂಡ್ವಿ. ಏನಂದ್ರೆ ಯೇಸು ಯಾಕೆ